தை பிறந்தால் வழி பிறக்கும். தை மாதம் முதல் நாளில் நம்ம வீட்டில் அன்னபூர்ணி தாயை வரவேற்கணும். நம் வீட்டில் எப்பொழுதும் உணவு தானியத்திற்கு குறைவே இருக்கக்கூடாது. ஓரளவாவது நமக்கு பணவரவு இருந்துக்கிட்டே இருக்கணும். தை முதல் நாள் அன்று இந்த மாதிரி ஒரு படி, மூன்று படியில் நம்ம தானியங்களை நிரப்பி வைக்கணும். ஒரு படியில் பச்சரிசி நிரப்பிக்கலாம், இன்னொரு படியில் துவரம் பருப்பு நிரப்பி வச்சுக்கணும், இன்னொரு படியில் கல்லுப்பு. இந்த மூன்றும் எப்பொழுதுமே குறைவே இருக்கக்கூடாது. உணவு தானியத்திற்கும் பணவரவிற்கும் எப்பொழுதுமே நமக்கு குறைவே இருக்கக்கூடாது. இந்த மூன்று பொருட்களையும் கொட்டி அன்னபூர்ணி சிலை இருந்துச்சுன்னா அன்னபூர்ணி சிலைக்கு முன்னாடி வச்சிடணும். கல்லுப்பு, துவரம்பருப்பு, பச்சரிசி இந்த தானியங்கள் மேலே ஒரு ரூபாய் நாணயம் மேலே வச்சோம். அன்னபூர்ணி தாயார் சிலைக்கு பக்கத்தில் குபேரர் சிலை இருந்தால் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா விட்டுறலாம். இந்த பொருட்களை எல்லாம் கொட்டி தை மாதத்தில் நம்ம வச்சோம் அப்படின்னா உணவு தானியத்திற்கு குறைவே இருக்காது. பணவரவு எப்பொழுதுமே புழக்கத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பொருட்களை நிறைவாக கொட்டி வைக்கணும். இந்த பொருளை எல்லாம் மாதத்திற்கு ஒரு முறை மாற்றணும். மாற்றிட்டு திரும்ப புதுசாக அந்த பொருட்களை நிரப்பி வைக்கணும். திரும்ப மாற்றும்போது இந்த பொருட்களை எல்லாம் காகத்திற்கு அல்லது குருவிக்கு, எறும்புக்கு உணவாக போட்டணும். இந்த பொருட்களை எல்லாம் பூஜை அறையில் வைத்து மனதார தினந்தோறும் வேண்டிக்கணும். விளக்கேற்றி வைக்கும்போது வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே மகாலட்சுமி அனுகிரகம் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்படி வச்சோம்னா மகாலட்சுமி தாயாரும் அன்னபூர்ணி தாயாரும் எப்போதுமே நம்ம வீட்டில் நிரந்தரமாக இருப்பாங்க அப்படின்றது ஐதீகம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.